டாப்ஸி பன்முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்கும் அசி பிப்ரவரி 20ஆம் தேதி வெளியாக உள்ளது. இப்படத்தை அனுபவ் சின்ஹா இயக்கியுள்ளார். இதில் ரேவதி, மனோஜ் பஹ்வா, குமுத் மிஸ்ரா, ஜீஷன் அயூப் ஆகியோர் நடித்துள்ளனர். படம் அடுத்த வாரம் வெளியாக இருக்கும் நிலையில் ரேவதி பல சேனலுக்கு பேட்டியளித்துள்ளார். படம் குறித்து பல விஷயத்தை பேசி வரும் ரேவதி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக இந்த நாடு இருக்கிறது. ஒவ்வொரு 20 நிமிடத்திற்கு ஒரு பெண் பாதிக்கப்படுகிறார். அதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதற்காக தான் படத்திற்கு அசி என தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தினுடைய கதையை பாதிக்கப்பட்ட பெண் பல தடைகளை கடந்து எப்படி போராடுகிறாள் என்பதுதான் என்றார். அப்போது தொகுப்பாளர் ரேவதி நடித்த மௌனராகம் திரைப்படத்தில் வரும் முதலிரவு காட்சி குறித்து கேள்வி எழுப்பினார். அதாவது ரேவதிக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லாத போது மோகனுடன் திருமணம் நடக்கும். அதன் பின் முதலிரவுக்கு ரேவதியை தயார் செய்து அவரது அம்மா அனுப்புவார். அப்போது கேட்பாங்க, இதே 2 நாள் முன்னாடி என்னை இப்படி அனுப்பியிருப்பீங்களான்னு. அந்த காட்சி அனைவரையும் வாயடிக்கும் வகையில் இருக்கும். திருமணமாக்கிவிட்டால் அந்த பெண்ணின் உடல் ஆணுக்கு சொந்தமா என பல கேள்விகளை எழுப்பும் வகையில் இருக்கும். இந்த காட்சி குறித்த கேள்விக்கு பதிலளித்த ரேவதி, அந்த வசனத்தை அப்போது நான் படிக்கும்போது மிகவும் நெகிழ்வாக இருந்தது. எதுவுமே தெரியாத ஒரு பெண்ணை திருமணமாக்கிவிட்டது என்பதற்காக எப்படி முன்பின் தெரியாத ஆணுடன் அனுப்ப முடியும்? ஆனால் இன்றைய தலைமுறையினருக்கு எல்லாமே தெரிகிறது. அவர்கள் உடலுறவை ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்கொள்வதில்லை. அது மட்டுமே வாழ்க்கை இல்லை. அதை விட தெரிந்து கொள்வதற்கு பல விஷயம் வாழ்க்கையில் இருக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் முத்தம் கொடுத்துக் கொள்வது பெரிய விஷயமே இல்லை. இவை அனைத்தையும் இயற்கையாக நடக்கும் ஒரு விஷயம். அதை விட மிகப்பெரிய விஷயம் ரிலேஷன்ஷிப். இதை பாதுகாக்க தான் நாம் அனைத்தையும் முயன்று கொண்டிருந்தோம். அப்படிதான் நாடும் 500 வருடத்திற்கு முன்பு இருந்தது. ஆனால் அனைவரும் சேர்ந்து அதை நாசம் செய்து விட்டார்கள். இல்லை என்றால் காமசூத்ரா புத்தகம் நம்ம நாட்டுக்குள் வந்திருக்குமா? நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் பகுத்தாய்வு செய்யக்கூடியவர்கள். நாம் அதை நோக்கி தான் திரும்பி செல்ல வேண்டும். ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும். நாய், பூனை, ஆடு, மாடு போன்ற உயிர்களுக்கு மதிப்பளிக்க கூடியவர்கள் நாம். இதனால் ஆண் பெண் என்கிற பேதம் எல்லாம் மாறி அனைவருக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்று ரேவதி பேசியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.